வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டது. அந்த கைதுக்கு பிறகு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பதிவுகள் போடுறது, பாஜக என்ன கேள்விகள் எழுப்புறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு மிக முக்கியமான பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது டைவர்ட் பாலிடிக்ஸு, வேறு எதையோ திசை திருப்புவதற்காக, ஒரு பெரிய ஒரு விஷயம் மக்களுக்கு வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறத மூடி மறைக்கிறதுக்காக மகாவிஷ்ணுடைய டாப்பிக்கை வந்து திமுக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, மாரிதாஸ் நேற்று வீடியோவில் என்ன தெரியுமா சொன்னாரு? இது மாதிரி திருச்சி பக்கத்தில் 18 வயசு இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான். அதாவது பேசி ஃப்ரெண்டாகி பிறகு பார்த்தீங்கன்னா நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சிருக்கான். அந்த மாணவி கிட்ட இவன் சிலம்பரசன் என்ன சொல்லி இன்ட்ரோ ஆயிருக்கான் அப்படின்னா, மினிஸ்டர் அன்பில் மகேஷ் அவர்களுடைய ஓட்டுநர், அவர்கிட்ட டிரைவராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் நேற்று வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அப்போ இதுல இருந்து திசை திருப்புவதற்காக தான் மகாவிஷ்ணு டாபிக் வந்து எடுக்கப்பட்டுச்சா, அவர் பேசினது ஊதி பெருசாக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்போ இன்னும் நிறையா டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, நேற்று போட்ட வீடியோவில் மாரிதாஸ் ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த ஆடியோவில் பார்த்தீங்கன்னா, சென்னை பக்கத்தில் 10 வயது இருக்கக்கூடிய ஒரு குழந்தை 7 நாட்கள் பாலியல் தொந்தரவு அந்த குழந்தைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 10 வயது இருக்கக்கூடிய குழந்தைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தையை வந்து காவல்துறையினர் வந்து விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கக்கூடிய ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஒரு குழந்தை வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா, குறிப்பாக இது மாதிரி பாலியல் தொந்தரவுகள்னால ஒரு குழந்தை பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த குழந்தையுடைய மைண்டு இதெல்லாம் ரொம்ப ஒரு பதட்டமான சூழலில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை வந்து விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ப்ரொசீஜர் வந்து இருக்கு. எந்த ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணாம இரவு 9 மணிக்கு மேலே வந்து விசாரணை வந்து அந்த குழந்தைய போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரணை வந்து செய்யப்பட்டிருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. ஸோ இதனால மேலும் அந்த குழந்தை வந்து பதட்டம் தான் அடையும். இதுக்குன்னு சில ப்ரோட்டோகால் இருக்குது, இதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஒரு குழந்தையை எப்படி விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய ரூல்ஸ் இருக்குது. எதையும் ஃபாலோ பண்ணலை. 10 வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தைக்கு 7 நாட்கள் பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் நடந்த விஷயம்தான். இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம, மீடியாக்கள் முக்கியத்துவம் கொடுக்காம, மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஸ்கூல்ல பேசின பாவம் புண்ணியம் இதை பத்தி அவர் பேசியிருக்காரு. இதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து ஃபிளாஷ் ஆக்குனது எதுக்காக, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு நேற்று போட்ட வீடியோல. ஹெச் ராஜா இருக்காரு பார்த்தீங்களா, தமிழக பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எப்படி ரொம்ப ஆவேசமா பேசினாரு, ஸ்கூலுக்கு வந்து ஆசிரியரை வந்து மிரட்டியிருக்காரு, மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எப்படி ஆவேசமா கொந்தளிச்சாரு. அவருடைய ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல வந்து படிக்கக்கூடிய 5 வயதுல இருந்து 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபலுடைய மகன் வந்து நிறைய குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான். இப்போ அவனை வந்து போக்சோ சட்டத்தில் கைது பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஏன் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது, இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் முழு கோவத்தை வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் காட்டினா பரவாயில்ல. மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுறாரு. திருவள்ளுவர் மற்றும் திருமூலர் இது மாதிரி மறுபிறவி இதை பற்றியெல்லாம் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் பேசியிருக்காரு. அதுக்கு எதுக்காக இவ்வளவு ஒரு ஆவேசம் உங்களுக்கு அப்படின்னு ஹெச் ராஜா அவர்களும் கேள்வி எழுப்புனதை பார்க்க முடியுது. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாஜகவினர் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு செய்தியை வந்து ஷேர் பண்ணி இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. என்னன்னா, சிவகங்கை மாவட்டத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தர போறாரு. எதுக்காக அப்படின்னா, மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கோப்பை போட்டி இருக்குல்ல, அதை தொடங்கி வைக்கிறதுக்காக சிவகங்கை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தராரு. அதற்கு அந்த மாவட்ட விளையாட்டு மைதானத்தை ரெடி பண்ணக்கூடிய அந்த ஏற்பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏற்பாடுகளில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. மாவட்ட விளையாட்டு விடுதியில தங்கி படிச்சு வராங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸு. அந்த ஸ்டூடெண்ட்ஸை அந்த விழா ஏற்பாடு செய்யக்கூடிய அதுக்கு வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கையில் கம்பத்தெல்லாம் வந்து தூக்கிட்டு போகக்கூடிய வீடியோ வந்து இடம்பெறுது. இதுக்கு எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எப்படி ஸ்டூடெண்ட்ஸை வந்து இதுக்கெல்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு பேசியிருந்தா நாங்கள் கண்டிப்பாக வரவேற்பு தெரிவிச்சிருப்போம். இதுக்கெல்லாம் கொந்தளிக்காம சாதாரண ஒரு விஷயம், அதுக்கு போயிட்டு இந்த கொந்தளிப்பு கொந்தளிச்சிங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. ஆக மொத்தம் பாஜகவுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இஷ்யூ, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்குது. இந்த செய்திகள்ல இருந்து திசை திருப்புவதற்காக தான், மீடியாக்களை வேற பக்கத்து திருப்புறதுக்காக தான் இது மாதிரி மகாவிஷ்ணுவுடைய டாபிக் வந்து ட்ரெண்ட் ஆனிச்சு. தமிழக மீடியாக்களும் இதுக்கு உடந்தை. தமிழக மீடியாக்கள் நினைச்சிருந்தா இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பத்தி டிபேட்டை நடத்திருப்பாங்க. ஆனால் எந்த தமிழக மீடியாக்களும் இது மாதிரியான முக்கியமான விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அவங்களும் திமுக விருப்பப்படி மகாவிஷ்ணு டாபிக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னு பாஜக தங்களுடைய குற்றச்சாட்டை ஆணித்தரமாக முன்வைக்கிறாங்க. திமுகவினர் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. பெரிய டிபேட்டு திமுக பாஜக இடையே நடக்குது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.